ஸோ வணக்கம் மக்களே, இது வந்து இன்னொரு பொங்கல் விலாக். இது எங்கள் வீட்டில் எடுத்ததில்லை, எங்கள் ரிலேட்டிவோட தோட்டத்தில் வந்து செலிப்ரேட் பண்ணாங்க பொங்கல். அதுக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அப்போ எடுத்தது. அந்த வியூஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னு ஓகே அது ஒரு விலாகை போடலாமே அப்படின்னு தோணுச்சு. அண்ட் நிறைய புது விஷயம் நான் அங்கே பார்த்தேன். எப்படி சொல்கிறது, நம்ம வீட்டில் வைக்கிற பொங்கல் வந்து டோட்டலாக வேறு, இது மாதிரி அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க வைக்கிற பொங்கல் வந்து டோட்டலாக வேறு. ஸோ 3 பொங்கல் வைப்பாங்க, அதுக்கு தான் 3 பானை கூட்டி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த மாடெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அந்த கட்டுத்தரையில் வந்து அப்படியே வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் பொங்கல் வந்துட்டு, அதாவது 3 பொங்கல் இருக்குது. ஒன்று வந்து அதாவது பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கல், இன்னொன்று வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு கருப்பராயன் இருக்குது, ஸோ அதுக்கு ஒரு பொங்கல். மொத்தமாக 3 பொங்கல் சரிங்களா. சென்டரில் இருக்க பொங்கல் நான் டேக் ஓவர் பண்ணி நான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதுதான் நல்லா இருந்துச்சு, ஜாலியாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 10-20 பேர்த்துக்கிட்ட இருந்தோம். ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக ஹாப்பியாக வந்து அந்த ஒரு ஈவினிங், அந்த பொங்கல் ஈவினிங் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். இது வந்து பெரியப்பா வந்து அவர் இது பண்ணிகிட்ருந்தார். ஈவினிங் தான் நாங்கள் பொங்கல் வச்சோம், 5:30க்கு மேலே. ஸோ வந்து பால் கறந்து ஊற்றணுன்ட்டு அவர் வந்து மாட்டிலேருந்து பால் கறந்துட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரி தானே டெய்லி அவங்களுக்கு ஈவினிங்ஸ் இருக்கும். ஸோ அதை மிஸ் பண்ண முடியாதுல்ல, அதனால அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து தானாக உருவான சிலை அங்கே பக்கத்தில் இருந்துச்சு, அது வந்து இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இது வந்து ஏதோ ஒரு குளம் மாதிரி கட்டிகிட்ருக்காங்க. அது வந்து இதை சுற்றி ஆடு மாடு இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே தண்ணி விட்டு அந்த வெங்கச்சங்கல்லாம் வச்சு விளக்கு பருத்தி வச்சு சாணியில் வந்து அந்த குளம் மாதிரி கட்டி அதை வச்சு தண்ணி உள்ளே ஊற்றி மாடு ஆடு அதெல்லாம் சுற்ற விடுவாங்களாமா. அது ஒரு சாங்கியம் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே அப்படின்ட்டு அதையும் எடுத்து வச்சேன். அப்புறம் வந்து நான் தான் எல்லாம் விளக்கு பருத்திட்டு இருந்தேன். அப்புறம் பெரியப்பா பொண்ணு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்களும் வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணி மாற்றி மாற்றி எல்லோரும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா போச்சு. நிறைய விஷயம் எனக்கு வந்து தெரியலை. எப்படி சொல்கிறது, 3 பொங்கல் வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எதுக்கு, ஏன் அப்படி வைக்கிறாங்க அதெல்லாம் தெரியலை. இப்போ போய் நேரில் ரியலிஸ்டிக்காக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு தொழிலாக இருக்க அந்த அக்ரிகல்ச்சரோட மேம்பாட்டுக்காக நம்ம அந்த பொங்கல்லாம் வச்சு நல்லா சாமி கோமாதாவெல்லாம் வழிபடுறது, அதுதான் ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட் இந்த பட்டி பொங்கல் அப்படிங்கிறது. 3 பொங்கல் எல்லா இடத்துலையும் வைப்பாங்களான்னு எனக்கு தெரில. பட் இங்கே வந்து 3 பொங்கல், குலதெய்வத்துக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா, பட்டி பொங்கல் ஒன்று, இனி ஒன்று வந்து கருப்பராயனுக்கோ பொது பொங்கலோ, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி விளக்கெல்லாம் பருத்தி வச்சு நல்லா சாமி கும்பிட்டோம், திருப்தியாக இருந்துச்சு.
இவ்வளோ வருஷம் நான் அந்த மாதிரி போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை எங்கேயும். இப்போது நினச்ச போகலாம், பட் வந்து போகலை. இப்போது இந்த வருஷம்தான் நான் போனேன். 2026 பொங்கலுக்கு தான் வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து எப்படி பொங்கல் வைப்பாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு. நான் வந்து இந்த ஸ்மைலி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். Because அவங்க ஃபேஸ் எல்லாம் வந்து எனக்கு காமிக்கணும்னு தோணல. Because நாங்கள் எங்கள் ஃபேஸே நாங்கள் காட்டுறதில்ல. ஸோ அவங்க பெர்மிஷன் இல்லாமல் நம்ம ஃபேஸ் வந்து அவங்களோட ஃபேஸ் வந்து நம்ம காட்டினோன்னா அது வந்து நல்லா இருக்காது இல்லையா? நம்ம வந்து யூடியூப்லுக்குன்னு நமக்கு ஒரு டார்கெட் இருக்குது யூடியூப்பில். ஸோ அந்த டார்கெட் அச்சீவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஃபேஸ் ரிவீல் பண்ணி வீடியோ போட ஆரம்பிக்கிறோம். அது வரைக்கும் சாரி கைஸ், நாங்கள் வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ண முடியாது. எங்களுக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நமக்கு அந்த டார்கெட் அச்சீவ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ரிவீல் பண்ணலாம். நான் வந்து அது டார்கெட் அச்சீவ் ஆனால் தான் போடுவோம் அப்படிங்கிறது கிடையாது. பட் கொஞ்சம் நிறைய பேர் பார்த்தாங்கன்னா நமக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா. ஸோ அதுக்காக நான் சொல்கிறேன், வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அப்புறம் கொஞ்ச நாள் போகட்டும், நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எடுத்த உடனே நம்ம ஃபேஸ் ரிவீல் பண்ணி போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஷையாக இருக்கும். அதனால வீட்டில் எல்லாத்துக்கிட்டேயும் பெர்மிஷன்ஸ் வாங்கிட்டு அந்த டார்கெட் அச்சீவ் ஆனோடனையும் கண்டிப்பாக நான் வந்து எங்கள் ஃபேமிலியோடய ஃபேஸ் வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப லென்த்தாக போச்சு. விளக்கு பருத்தி அந்த வெங்கச்செங்கல் இங்கெல்லாம் வச்சுருக்காங்களா அந்த சாணி மேலே கல் மாதிரி, அது வந்து வெங்கச்செங்கல் 9 கல் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னாங்க. ஸோ எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டது ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸில் தானே நம்ம எல்லோரும் ஒன்றா இருப்போம். இல்லைன்னா மற்ற டைம்ஸ்னால் அவங்கவுங்க ஒர்க் போயிடுவாங்க, ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு, அந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கில் கண்டிப்பாக பிஸியாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸ் ல தான் வந்து நம்மளால் ஜாயின் பண்ணி டுகெதராக எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஸோ அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது my opinion. So உங்களுக்கு அந்த ஒரு பாண்டிங் கிடைக்கும். அப்புறம் வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து அவங்களால பார்த்து பேசி ஒரு மாதிரி ஒரு நல்ல வைப் கிடைக்கும் நமக்கு அந்த குட் டேயில். இதுக்கப்புறம் அவங்க வந்து சமைச்சும் வச்சுருந்தாங்க. நல்லா தட்டைப்பயிறு குழம்பு மாதிரி ஏதோ பண்ணியிருந்தாங்க. கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், தயிர், அப்பளம், ஊறுகாய், அந்த மாதிரி ஒரு ஃபுல் மீல்ஸ் நைட் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க எல்லாத்துக்குமே. ரொம்ப நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து அந்த டேவை வந்து முடித்தோம். இது வந்து பெரியவங்கள்லாம் ஃபஸ்ட்டு விளக்கு பருத்தி அதை அப்படியே பற்றினோன்னே எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து கும்பிட்டுட்ருந்தோம். ஆக்சுவலி ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு தான் நான் வந்து ஃபேஸ் தெரியாமல் ஷோல்டர் வரைக்கும் எப்போவுமே நான் வந்து கவர் பண்ணுவேன் எடுத்தாலும். பட் இது வந்து நான் எடுக்கல, குட்டீஸ் எடுத்தனால அது வந்து கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு. அதனால நான் ஃபேஸ் அந்த ஸ்மைலி எமோஜி போட்டு மறைக்க வேண்டியதாகிடுச்சு.
உங்களோட பொங்கல் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கங்கிறத ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு போங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் அது என்டர்டெயின் ஆகணும், நமக்கும் அதுலேருந்து ஒரு பெனிஃபிட், ஒரு யூஸ் இருக்கணும். ஸோ அதுதானே நமக்கு தேவை, நமக்கும் அதுதான் தேவை, உங்களுக்கும் அதுதான் தேவை. ஸோ அதுதான் இப்போது. இதுக்கப்புறம் வந்துட்டு வேறு என்ன சொல்கிறது, உங்களுக்கு எப்படி பொங்கல்லாம் போச்சுன்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டில் செலிப்ரேட் பண்ண பொங்கல் ஒரு 3 மினிட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன், அது போய் பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அப்கமிங் vlog. நான் ஆக்சுவலி 3 பொங்கல் பார்த்தேன். வீட்டில் ஒரு பொங்கல் பண்ணோம், இங்கே ஒரு பொங்கல், அண்டு வந்து இன்னொரு ஒரு தெரிஞ்சவங்க ஒரு கோவிலில் வந்து பண்ணோம். அதையும் கொஞ்சம் கொஞ்சம் vlogs எடுத்து வச்சுருக்கேன், கிளிப்ஸு. ஸோ அது ஒரு vlog-ஆக நான் உங்களுக்கு போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்கமிங் இது போட்டு ஒரு 2 டேஸ் கழிச்சு அது போடுறேன். அதுக்கப்புறம் மாடெல்லாம் கழுவி விட்டாங்க, பெயிண்ட் பண்ணாங்க. எனக்கு ஆக்சுவலி மாடுக்கு நான் பெயிண்ட் பண்ணுறேன்னு சொன்னேன், பட் அந்த மாடு வந்து எட்டி உதைக்கிற மாதிரிலாம் ரக்குடாக பண்ணிகிட்டு இருந்துச்சு. பயமாக இருந்துச்சுன்னு நான் எதுவுமே பண்ணல. குட்டி மாடுக்கு பண்ணேன் அப்படின்னாங்க, அதுக்குள்ளே சம்திங் ஏதோ வேறு ஒரு இதில் பிஸி ஆகிட்டேன். Okay fine. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. ஸோ அதுதான் 5:30க்கு ஆரம்பித்தோம், எப்படியோ 8:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து அந்த கருப்பராயன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது அந்த தோட்டத்துக்கு பின்னாடி இருக்குது. அங்கே போய் இங்கெல்லாம் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ட அப்புறம் அங்கே போயிட்டு சேம் அதே ப்ராசஸ் பண்ணாங்க. தேங்காய் உடச்சி ஊதுபத்தி பற்றி வாழைப்பழம்லாம் வச்சு கற்பூரம் எல்லாமே சேம் ப்ராசஸ் வந்து பண்ணணுமாமா. ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு போய் எல்லாம் பண்ணினாங்க. பக்கத்தில் தான், ஒரு 2 மினிட்ஸ் தான் வாக்கு. அவங்க வீட்டிலேருந்து பார்த்தாலே அந்த கோவில் தெரியும். இதுதான் அது இப்போ நான் காமிச்சிட்ருக்கேன் இல்லையா, அது ஒரு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு வேப்ப மரம், இடையில வந்து கொஞ்சம் சாமி, சுற்றியும் கல் வந்து இருக்குது. ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. அவங்க டெய்லியும் எங்கள் பெரியப்பா வந்து பூஜை பண்ணுவாராம்மா. ஸோ அதனால் அங்கே போயிட்டு அங்கேயும் வந்து நல்லா இதெல்லாம் பண்ணிவிட்டு காமிச்சிட்ருந்தோம். அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு வந்து எல்லோரும் திருநீர் சாமியெல்லாம் கும்பிட்டு, ஐ மீன் திருநீர்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு டேரெக்டாக நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம். சாப்பிட போயிட்டு ஒரு 9:30லேருந்து பேச ஆரம்பித்தோம். சாப்பிட்டு முடிச்சிட்டோம் 9:30 9ங்கும்போது. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் போட்டது போச்சு. 10:30 11 வரைக்கும் போச்சு நைட்டு. அதுக்கப்புறம் எல்லோரும் வைண்ட் அப் பண்ணிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயாச்சு. ஸோ இப்படி தான் அந்த நாள் போச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது ஒரு மாதிரி நல்ல வைபாக இருந்துச்சு. Thank you.